வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகளின் தடையை நீக்க கோரிய விண்ணப்பம் நிராகரிப்பு. பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க கோரி நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் சமர்ப்பித்த விண்ணப்பத்தை அந்த நாடு தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மேன்முறையீட்டு ஆணையகம் கடந்த வெள்ளிக்கிழமை நிராகரித்திருக்கிறது. இதுகுறித்து விண்ணப்பத்தை தாக்கல் செய்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து குறித்த செய்தி எவையும் வெளியாகவில்லை. கொழும்பின் ஊடக தகவல்களின் அடிப்படையில் ஆறுமுகம் மற்றும் பலர் எதிர் உள்துறை செயலாளர் ஆகியோரின் மேன்முறையீடுகளின் அடிப்படையில் ஆணையகம் தனது தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அகிம்சை வழிகளில் அதன் அரசியல் கருத்தியல் நோக்கங்களை தொடர விரும்புவதனால் ஐக்கிய ராச்சியத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்படக்கூடாது என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வாதத்தை முன்வைத்திருந்தது. எனினும் இலங்கையின் சுதந்திர தமிழ் அரசை நிறுவுவதற்காக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஆதரவளிக்கின்றது என்ற நிலைப்பாட்டை இலங்கை அரசாங்கம் கொண்டிருக்கின்றது என்பதை ஆணையகம் கவனத்தில் கொண்டதாக அறிய முடிகின்றது. 2001ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் திகதியன்று ஐக்கிய ராச்சியம் இராஜாங்க செயலாளர் தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத பட்டியலில் சேர்த்திருந்தார். இந்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்குவதற்கு முன்னரும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. 2018ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் திகதியன்றும் தமிழீழ விடுதலை புலிகள் தடையை அகற்றப்பட வேண்டும் என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பிரித்தானிய உள்துறை அமைச்சுக்கு விண்ணப்பித்திருந்தது. எனினும் கூட்டு பயங்கரவாத பகுப்பாய்வு மையம், உள்நாடு மற்றும் சர்வதேச பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் பகுப்பாய்வு மற்றும் மதிப்பீட்டுக்கான பிரித்தானிய மையம் ஆகியவற்றை மதிப்பாய்வு செயல்முறை தொடர்ந்து இராஜாங்க செயலாளர் 2019ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் திகதியன்று விண்ணப்பத்தை நிராகரித்து விட்டார். இருந்தபோதும் 2020ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் திகதியன்று மேன்முறையீட்டு ஆணையகம் மேன்முறையீட்டாளரின் மேன்முறையீட்டை அனுமதித்தது. இது தொடர்பாக தீர்ப்பு 2021ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் திகதி வழங்கப்பட்டது. அதில் 2012ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் திகதிக்குள் தடை நீக்கம் செய்வதற்கான விண்ணப்பத்தில் கூடுதல் பிரதிநிதித்துவங்களை வழங்க வேண்டும் என்றும் அரசு செயலாளர் தனது விண்ணப்பத்தின் மீதான தடையை நீக்குவதற்கான முடிவை எடுக்க வேண்டும் என்றும் ஆணையகம் கேட்டிருந்தது. எனினும் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை தொடர்வதற்கு இராஜாங்க செயலாளர் புதிய முடிவை எடுத்து 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் திகதி அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 2021 அக்டோபர் 12ஆம் திகதியன்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அந்த முடிவை எதிர்த்து மேன்முறையீடு செய்தனர். அத்துடன் மற்றுமொரு குழுவும் தடை நீக்கம் செய்வதற்கான விண்ணப்பத்தையும் சமர்ப்பித்தனர். எனினும் அந்த விண்ணப்பங்கள் இராஜாங்க செயலாளர் நிராகரிக்கப்பட்டிருப்பதுடன் இந்த நிலையில் தற்பொழுது மேன்முறையீட்டு ஆணைக்குழு மேன்முறையீட்டு நிராகரித்திருப்பதுடன் இங்கிலாந்தில் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடை தொடர உத்தரவிட்டிருக்கின்றார். மேன்முறையீடு செய்தவர்கள் சார்பில் பீட்டர் ஹெய்ன்ஸ் மற்றும் பொதுநல சட்டநல மையத்தில் அறிவுறுத்தல் மையத்தின் சாந்தி சிவகுமாரன் ஆகியோர் ஆணையகத்தில் முன்னிலையாகியிருந்தனர். இராஜாங்க செயலாளர் சார்பில் பென் வெர்சன் மற்றும் ஆண்ட்ரூ டிகின் மற்றும் வில்கேல்ஸ் ஆகியோர் முன்னிலையாகியிருந்தனர்.
யாழ்ப்பாணத்தில் பணத்தை காலால் மிதித்த வர்த்தகர் போலீஸ் தலைமையகத்தில் வழங்கியுள்ள உத்தரவுகள். யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர் ஒருவர் பணத்தை காலால் மிதிக்கும் காணொலி பதிவுகள் அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியாகி பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் போலீஸ் தலைமையகத்திலிருந்து வழங்கப்பட்ட உத்தரவுக்கமைய யாழ் போலீஸ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் விசந்த தலைமையில் வர்த்தகர் யாழ் காவல் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டன. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் தன்னை கோடீஸ்வரராக மக்கள் மத்தியில் வெளிப்படுத்திய நிலையில் தன்னை தியாகி என்று அவரை அழைத்து வருகின்றார். இந்த பெருந்தொகை பணத்தை தனது காலில் போட்டு மிதித்துள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு அமைய நாணயத்தால் சேதப்படுத்துவது பாரிய குற்றமாகும் என்றும் இது தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய போலீசார் அறிவிக்கின்றனர். 13வது திருத்த சட்டம் தொடர்பில் நாடகமாடும் சஜித் பிரேமதாசா. தேர்தல் அண்மிக்கின்றமையினால் எதிர்க்கட்சித் தலைவர் வடக்கு சென்று 13வது திருத்த சட்டம் தொடர்பில் நாடகமாகுவதாக குற்றம் சுமத்தியிருக்கின்றார் விஜயதாச ராஜபக்ச. அரசியலமைப்பில் 13வது திருத்த சட்டத்தினை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு தயார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க வடக்கு விஜயத்தின் போது தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலுக்கான காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் வடக்கு கிழக்கு மக்கள் மீது எதிர்க்கட்சித் தலைவர்கள் சஜித் பிரேமதாசவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவுக்கும் இடையில் திடீர் கரிசனை ஏற்பட்டுள்ளன. இவர்கள் கடந்த காலங்களில் வடகிழக்கு மக்கள் சம்பந்தமாக எந்தவித கவனத்தையும் கொண்டது கிடையாது. அந்த மக்களின் அன்றாட பிரச்சினைகள் தொடர்பில் கூட திரும்பி பார்த்தது கூட கிடையாது. குறிப்பாக JVP 13ஆம் திருத்தத்துக்கு எதிராக இருக்கலாம். இதுவரையிலும் தமது கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டு வந்தார்கள். அது நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதை கூட படுகொலைகளை கூட செய்தார்கள். அத்தகையவர்களுக்கு 13ஆம் திருத்த சட்டம் சம்பந்தமாக பேசுவதற்கு எந்தவித அருகதையும் இல்லை. அதே போன்றுதான் சஜித் பிரேமதாசவன் 13ஆம் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் போது எந்தவித ஒத்துழைப்புகளையும் செய்யாதே இருந்தார். தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் வடக்கு மக்களிடமும் கிழக்கு மக்களிடத்திலும் சென்று 13வது திருத்த சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதாகவும் அது பற்றி உரையாடுவதாகவும் கூறுகின்றார் என்று விஜயதாச ராஜபக்ச குற்றம் சுமத்தியிருக்கின்றார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்ட சிறுமிகள். முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியொன்றில் தவறான நடத்தைக்கு உள்ளான 14 வயதுடைய சிறுமி ஒருவர் மருத்துவ சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்ற நிலையில் அவர் தவறான நடத்தைக்கு உள்ளாகியமை தெரிய வருகின்றது. சிறுமியிடம் சட்ட வைத்திய அதிகாரியினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது சிறுமியை கடந்த 4 மாதம் முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தவறான நடத்தைக்கு உள்ளாக்கியுள்ளமை கண்டறியப்பட்டிருக்கின்றது.
இளைஞனை இனம் காட்டிய சிறுமி தொடர்பில் முள்ளியவளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டு இளைஞனை கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட சிறுமி உளநல சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் பரிதாபமாக உயிரிழந்த 15 வயது சிறுவன். யாழ்ப்பாணத்தில் குடல் ஒவ்வாமை நோயினால் பாதிக்கப்பட்ட 15 வயது சிறுவன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். அச்சுவேலி மேற்கு பகுதியினைச் சேர்ந்தவரே 21ஆம் தேதியிலிருந்து வாந்தி ஏற்பட்டதை அடுத்து அச்சுவேலி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மேலதிக சிகிச்சைக்காக அதிகாலை 4 மணியளவில் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்திருக்கின்றார். குடல் ஒவ்வாமை நோயினால் குறித்த மரணம் சம்பவித்ததாக பிரேத பரிசோதனை தெரிய வந்திருப்பதுடன் சடலம் மீதான மரண விசாரணையை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டு வருகின்றார். காமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சினை இருக்கலாம், அதற்காக காசா மக்களை பழிவேண்ட வேண்டாம் ரணில். காசா பகுதியில் இடம்பெற்று வரும் மோதல்கள் தொடர்பில் இலங்கையின் நிலைப்பாடு ஒருபோதும் மாறாது என்றும் 5 வருடங்களுக்குள் பாலஸ்தீன அரசு ஸ்தாபிக்க வேண்டும் என்பது எமது நிலைப்பாடாகும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவிக்கின்றார். காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக காத்தான்குடி பெரிய யும்மா பள்ளிவாசலில் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட பிரார்த்தனையில் கலந்து கொண்ட பின்னர் ஆற்றிய உரையில் ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கின்றார். நான் மட்டக்களப்புக்கு விஜயம் செய்திருக்கும் வேளையில் இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி. இந்த பள்ளிவாசல் முஸ்லிம் கலைகளுக்கு சிறந்த உதாரணமாக விளங்குகிறது. காத்தான்குடி முஸ்லிம்கள் அரச காலத்திலிருந்து அங்கு வாழ்ந்து வந்த ஒரு பிரிவினர் மட்டக்களப்பின் அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக இங்கு வந்தேன். இந்த மாகாணத்தில் விவசாயத்தை நவீனமயமாக்குவதுடன் சுற்றுலாவை மேம்படுத்த எதிர்பார்த்திருக்கின்றோம். காசா நிதியத்துக்கு உங்கள் ஆதரவை வழங்குவதற்காக இன்று எனக்கு இங்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. காசா விவகாரத்தில் அரசாங்கம் வலுவான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது, அது என்றும் மாறாது. காமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சினை இருக்கலாம், அதற்காக காசா மக்களை பழிவாங்க வேண்டாம். பாலஸ்தீனம் தீர்வை எட்ட உதவ வேண்டும். 5 வருடங்களுக்குள் பாலஸ்தீன அரசை நிறுவ வேண்டும் என்பது எமது நிலைப்பாடாகும். காலக்கெடு இல்லாமல் பேசுவதில் அர்த்தமில்லை, ஏனென்றால் 40-50 வருடங்களாக இது குறித்து பேசப்பட்டது. எனவே காலக்கெடுவின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டாம். காத்தான்குடி மக்களின் தாராள மனசு காசாவுக்கான நிதி ஜனாதிபதியிடம் கையளிப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவன் பணிப்புரையின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட காசா சிறுவர் நிதியத்துக்கு புதிய காத்தான்குடி பெரிய யும்மா பள்ளிவாசல் 1,75,00,000 ரூபாவினை நன்கொடையாக வழங்கியுள்ளனர். பள்ளிவாசலில் இடம்பெற்ற விசேட பிரார்த்தனையின் பின்னர் காசா நிதியத்துக்கான காசோலை பள்ளிவாசல் நிர்வாகத்தினரால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டிருந்தது.
மாகாண வரலாற்றில் முதலாவது அரிய சாதனை. வடமத்திய மாகாண கல்வி தொழில்வாண்மை துறை வரலாற்றில் முதலாவது அரிய சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. குழந்தை நல விசேட வைத்திய நிபுணர் கற்கனர்களுக்கு போட்டு பரீட்சையின் மூலம் அனுராதபுரத்தைச் சேர்ந்த ஆசிரியர் ஹமீது இலியாஸ் அவர்கள் ஓய்வு பெற்ற ஆசிரியை ஆப்தீன் தம்பதிகளின் புதல்வி அவர்கள் தெரிவாகியிருக்கின்றார். சகல உரிமைகளையும் கூடிய மலையகம் மாத்தளையில் கவனஈர்ப்பு பேரணி. சகல உரிமைகளையும் உள்ளடக்கிய மலையகம் என்ற துணைப்பொருளின் கீழ் பெருந்தோட்ட மக்களுக்கான காணி உரிமை, வீட்டு உரிமை, மொழி உரிமை, அரசியல் உரிமை அடங்கலாக தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, பெண்களுக்கான உரிமை ஆகியவற்றை அரசாங்கம் வழங்க வேண்டும். இவ்வாறு அரசாங்கம் கொள்கை வகுப்பாளர்கள் அரசியல்வாதிகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் கவனஈர்ப்பு நடவடிக்கை ஒன்றை சமூக அபிவிருத்தி நிறுவனம் மாத்தளை நகரில் நடத்தியிருந்தனர். அமெரிக்காவிலிருந்து தாயகம் திரும்பிய அமைச்சர் மகளிடம் சோதனை செய்த விவகாரம் தகவல் கொடுத்த திரைசேரி அதிகாரிக்கு எதிராக குற்றச்சாட்டு. அமைச்சர் ஒருவரும் அவரது மகளும் சட்டவிரோதமான பொருட்களை கொண்டு வருவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகளால் அண்மையில் சோதனை நடத்தப்பட்டிருந்தது. ஆனால் அந்த தகவலை நிரூபிக்க எந்த ஆதாரமும் அவர்களது பயணப் பொதிகளில் கிடைக்கவில்லை. அமெரிக்காவிலிருந்து தனது மகளுடன் இலங்கை வந்த அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒருவரே இந்த சம்பவத்துக்கு முகம் கொடுத்துள்ளார். இந்த தகவலை அதே விமானத்திலிருந்து வந்த திரைசேரி அதிகாரி ஒருவர் தகவல் கொடுத்திருக்கிறார். இந்த அதிகாரி பொய்யான தகவலை அளித்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருப்பதுடன் அந்த தகவல் இல்லாமல் சோதனை செய்வதாக சுங்க அதிகாரிகளுக்கு எதிராக குற்றம் சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. இலங்கையின் இறையாண்மைகளுக்கு பாரிய பிரச்சினை பேராயர் கர்தினால். இந்தியாவுக்கும் இலங்கைக்கு இடையில் உத்தேச பாலத்தினூடாக எதிர்காலத்தில் இலங்கையின் இறையாண்மைக்கு பாரிய பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்ற பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அறிவிக்கின்றார். இவ்வாறு பாலம் அமைப்பதனூடாக 2000 வருடங்களாக பாதுகாக்கப்பட்ட சுதந்திரம் இல்லாமல் போகக்கூடும். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பாலத்தை அமைப்பதன் மூலம் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இலங்கை மாறிவிடும். அரசாங்கம் முன்மொழிந்துள்ள இந்த பாலம் அமைக்கும் திட்டத்தை தாம் முற்றிலும் எதிர்ப்பதாகவும் இந்தியர்களும் இதனை எதிர்க்க வேண்டும் என்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அறிவிக்கின்றார். முறிவடைந்தது ரணில் பசில் பேச்சுவார்த்தை. நாட்டின் அரசியல் நிலவரங்கள், அரசாங்க விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காக ரணில் விக்ரமசிங்க, பசில் ராஜபக்ச ஆகியோருக்கிடையில் வாராந்தம் நடைபெறும் விசேட சந்திப்புகள் அதிகளவான அரசியல்வாதிகள் வருகை தந்தமையினால் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் முறிவடைந்திருக்கின்றன. கடந்த வாரம் இடம்பெற்ற இவ்வாறான சந்திப்பின் போது பொதுஜன பெரமுன பலமான உறுப்பினரான அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, அமைச்சர் நண்பர்களான துமிந்த திசநாயக்க, நிமால் சிறிபால டிசில்வா, மஹிந்த அமரவீர, வஜீர் அபேவர்தன உட்பட்ட குழுவுடன் அதிபர் ரணிலுடன் கலந்து கொண்டனர். பசில் ராஜபக்சவும் தனது அதிருப்தியை வெளியிட்டிருப்பதுடன் பசில் ராஜபக்சவுக்கும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவுக்கும் இடையில் காரசமான வார்த்தை பரிமாற்றங்கள் இடம்பெற்றிருந்தது.
எதிர்வரும் அதிபர் தேர்தலில் பரந்துபட்ட கூட்டணி உருவாக்குமாறும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதில் கலந்து கொண்டாலும் ராஜபக்சர்களை இணைத்துக் கொள்ள வேண்டாம் என்றும் ஒன்றிணைய விரும்பும் கட்சிகளினால் கோரிக்கை விடுக்கப்பட்டதாக பிரசன்ன ரணதுங்க ரணிலிடம் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்தால் கோபமடைந்த பசில் ராஜபக்ச ராஜபக்சர்கள் இல்லாமல் அவ்வாறு ஆட்சியளிக்க இடமளிக்க முடியாது என்று கருத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார் பசில் ராஜபக்ச. இவ்வாறான கதைகள் அதிபருடனான நல்லுறவை சேதப்படுத்துவதாகவும் பசில் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார். ரணிலின் பக்கம் சாய்வதற்காக தயாராகி இருக்கின்றார் சரத் பொன்சேகா. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கு உலகின் பாதுகாப்புத் துறையில் மிக உயர்ந்த மார்ஷல் பதவி விரைவில் வழங்கப்பட உள்ளதாக அறிய முடிகிறது. அரசாங்கத்திடம் பொன்சேகா விடுத்த கோரிக்கைக்கமைய 6 நட்சத்திர ஜெனரலாக கருதப்படும் மார்ஷல் பதவி அவருக்கு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கின் யுத்த வெற்றிக்காக பொன்சேகா ஆற்றிய தியாகத்தை கருத்தில் கொண்டு இதற்கு முன்னர் ஃபீல்டு மார்ஷல் பதவி நியமிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு இம்முறையும் வழங்கப்பட்ட உத்தேசிக்கப்பட்ட மார்ஷல் பதவி இதற்கு முன்னர் உலகின் பிரபல அரசியல் தலைவர்கள், இராணுவ தலைவர்கள் பலருக்கும் வழங்கப்பட்டிருந்தது. யூகோஸ்லாவியாவின் முன்னாள் ஜனாதிபதி மார்ஷல் டிட்டோ, அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோர்ஜ் வாஷிங்டன் மற்றும் ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோசப் ஸ்டாலின், சீனாவின் முன்னாள் ஜனாதிபதி மாவோ சேதோங், வடகொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி கிம் சோங், ஜெர்மனியின் முன்னாள் போர் தலைவர் ஹார்ம் காரிங் மற்றும் பிற உயர்மட்ட ரஷ்யாவின் தலைவர்கள் இதற்கு முன்னர் மார்ஷல் பட்டத்துடன் கௌரவிக்கப்பட்டிருந்தனர். அவமானங்களிலிருந்து வெளிவருவது மிக கடினம், மெத்யூஸ் கவலை. நடப்பு உலக கிண்ண சூப்பர் 8 சுற்றுக்கு இலங்கை அணி தகுதி பெறாமல் வெளியேறுமே அவமானத்திலிருந்து வெளிவருவது கடினம் என்றும் இலங்கை அணியின் சகலதுறை வீரர் அஞ்சலோ மேத்யூஸ் கருத்து வெளியிட்டுள்ளார். இலங்கை அணியின் மிக மோசமான தோல்வியின் பின்னர் ஊடகங்களை சந்தித்து கருத்து வெளியிட்டிருக்கிறார். ஆடுகளத்தின் தன்மை இலங்கை துடுப்பாட்டக்காரர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றும் இதற்காக இனிமேலும் யாரையும் சாடி பலனில்லை. தொடர் ஆரம்பிப்பதற்கு 15 நாட்களுக்கு முன் இலங்கை அணி குழாம் அமெரிக்கா சென்றிருந்த போதிலும் ஆடுகளத்தை புரிந்து கொள்ள தவறிவிட்டிருக்கின்றது. எவ்வாறு இருப்பினும் அணியின் மிக மோசமான ஆட்டத்தை மன்னிக்க முடியாது என்றும் அதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் அஞ்சலோ மேத்யூஸ். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான T20 இலங்கை மகளிர் குழாம் அறிவிப்போம். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக எதிர்வரும் T20 சர்வதேச தொடருக்கான 16 பேர் கொண்ட அணியை இலங்கை கிரிக்கெட் தெரிவுக்குழு அறிவித்திருக்கிறது. இந்த அணி தெரிவுக்கு விளையாட்டு இளைஞர்கள் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அனுமதி வழங்கியிருக்கிறார். T20 தொடர் ஜூன் 24, 26 மற்றும் 28 திகதிகளில் அம்பாந்தோட்டில் இருக்கும் மஹிந்த ராஜபக்ச சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. ஒவ்வொரு ஆட்டமும் உள்ளூர் நேரப்படி காலை 10 மணிக்கு ஆரம்பமாகும். இந்த தொடரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்களின் முழுமையான பட்டியலை வெளியிட்டிருக்கின்றனர். நன்றி.